தமிழ் சினிமாவின் வரலாற்றில் கிராமத்து வாசனையையும் நெஞ்சை உருக்கும் காதல் கதைகளையும் சமூக பிரச்சனைகளையும் பேசித் தந்த தனித்துவமான இயக்குனர் இமயம் பாரதிராஜா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழாம் ஆண்டு பதினாறு வயதினிலே என்ற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவை புதிய பாதையில் அழைத்துச் சென்ற இவர் தனது கலை பயணத்தில் தமிழ், ஹிந்தி, தெலுங்கு மொழிகளில் மறக்க முடியாத பல படங்களை இயக்கியுள்ளார். சிவாஜி கணேசன், ரஜினிகாந்த், கமல்ஹாசன் போன்ற முன்னணி நடிகர்களை இயக்கியதோடு பல புதிய நடிகர்கள் மற்றும் நடிகைகளை சினிமா உலகிற்கு அறிமுகப்படுத்தியவரும் ஆவார். இயக்குனர் இமயம் பாரதிராஜா இயக்கிய பல திரைப்படங்கள் தேசிய விருதுகள் மற்றும் பல பெருமைமிக்க விருதுகளை வென்றது குறிப்பிடத்தக்கது. இன்று அவர் இயக்கிய அனைத்து திரைப்படங்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஒன்று பதினாறு வயதினிலே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு தமிழ். இரண்டு கிழக்கே போகும் ரயில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டு தமிழ். மூன்று சிகப்பு ரோஜாக்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டு தமிழ். நான்கு சொல்வா சவான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது ஹிந்தி. ஐந்து புதிய வார்ப்புகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது தமிழ். ஆறு நிறம் மாறாத பூக்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது தமிழ். ஏழு கொத்த ஜீவித்தலு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது தெலுங்கு. எட்டு ரெட் ரோஸ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது ஹிந்தி. ஒன்பது நிழல்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது தமிழ். பத்து அலைகள் ஓய்வதில்லை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று தமிழ். பதினொன்று சீதா கோகா சிலுகா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று தெலுங்கு. பதினொன்று டிக் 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 ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று தமிழ். பதிமூன்று காதல் ஓவியம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டு தமிழ். பதினான்கு வாலிபமே வா வா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டு தமிழ். பதினைந்து மண் வாசனை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று தமிழ். பதினாறு லவர்ஸ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று ஹிந்தி.
பதினேழு புதுமை பெண் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு தமிழ். பதினெட்டு ஒரு கைதியின் டைரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து தமிழ். பத்தொன்பது முதல் மரியாதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து தமிழ். சவேரே வாலி காடி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு ஹிந்தி. இருபத்தொன்று கடலோர கவிதைகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு தமிழ். இருபத்திரண்டு வேதம் புதிது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு தமிழ். இருபத்தி மூன்று ஆராதனா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு தெலுங்கு. இருபத்தி நான்கு ஜமடக்னி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு தெலுங்கு. இருபத்தைந்து கொடி பறக்குது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு தமிழ். இருபத்தாறு என் உயிர் தோழன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு தமிழ். இருபத்தேழு புது நெல்லு புது நாத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று தமிழ். இருபத்தெட்டு நாடோடி தென்றல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றிரண்டு தமிழ். இருபத்தொன்பது கேப்டன் மகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று தமிழ். முப்பது கிழக்கு சீமையிலே ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று தமிழ். முப்பத்தொன்று கருத்தம்மா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு தமிழ். முப்பத்திரண்டு பசும்பொன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து தமிழ். முப்பத்தி மூன்று தமிழ் செல்வன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறு தமிழ். முப்பத்தி நான்கு அந்திமந்தாரை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறு தமிழ். முப்பத்தைந்து தாஜ்மகால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது தமிழ். முப்பத்தாறு கடல் பூக்கள் இரண்டாயிரத்து ஒன்று தமிழ். முப்பத்தேழு ஈரநிலம் இரண்டாயிரத்து மூன்று தமிழ். முப்பத்தெட்டு கண்களால் கைது செய் இரண்டாயிரத்து நான்கு தமிழ். முப்பத்தொன்பது பொம்மலாட்டம் இரண்டாயிரத்தெட்டு தமிழ்.
நாற்பது அன்னக்கொடி இரண்டாயிரத்து பதிமூன்று தமிழ். நாற்பத்தி மூன்று ஃபைனல் கட் ஆஃப் டைரக்டர் இரண்டாயிரத்து பதினாறு ஹிந்தி. நாற்பத்திரண்டு மீண்டும் ஒரு மரியாதை இரண்டாயிரத்து இருபது தமிழ்.
இயக்குனர் இமயம் Bharathiraja இயக்கிய முழு திரைப்படங்களையும் நம்மோடு சேர்ந்து பார்த்தீர்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுடன் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மேலும் இப்படியான சினிமா தொடர்பான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க எங்கள் V P S Tamil Tech Cinema Rasigan YouTube channel subscribe செய்ய மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.